திருநூரே உரட்டு போல அம்மா உன்னை கன்றவளும் சத்துருவளும் அஞ்சு நடுங்கி ஆசாரம் என்னும் காலங்க ஓம் காளி ஓம் டாலி நம சிவாய சிவாக. அம்மா அகிலாநாயகி பிரம்மாநாயகி சிம்மகவதனி சிம்மகர்ச்சனி ஜெய் பிரத்யங்கரா தேவி. அதருணகாளின்னு சொல்லுவாங்க, வனபத்திரகாளின்னு சொல்லுவாங்க. அம்மா வழியாக இருப்பாள் வனபத்திரகாளி, பக்கத்தில் இருப்பாள் பத்திரகாளி பிரத்யங்கரா. அஷ்டத்துக்கு பலனாக விளங்குகின்ற காலபைரவர் ஆதிக்கொண்டவள், சனீஸ்வரன் ஆதிக்கொண்டவள், அஷ்டலட்சுமி ஆதிக்கொண்டவள் அம்மா பிரத்யங்கரா தேவி. அம்மா வந்து இந்த நிலவு சதனுடைய உயர்த்தரியும் அம்மா பிரத்யங்கரா தேவி நடு ஈசி நாள்னு சொல்லுவாங்க. நடு நிசி தானே அது, நடுஜாம பொழுதினிலே அம்மா வழிபட்டால் வருகின்ற துன்பங்கள் பறந்தோடும். அதாவது வந்து ஒரு ஆலயத்திற்கு போனால் ஏன் நம்ம தங்குறோம், கோயிலில் போய் தங்கணும், எதனால் தங்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம் இருக்குதுன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு போவோம், விருந்தாளியே போவோம். விருந்தாளியே போனோன்னு என்ன பண்ணுவோம், போனவனே நான் கிளம்புறேன், உங்களை பார்த்தாச்சு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுவாங்க, அப்போ ஒரு டீ சாப்பிடுங்க, இல்லை ஒரு பால் சாப்பிடுங்க, இல்லை ஜூஸு,
10 ரூபா தாரு. ம்.
அவ்வளோதான், சாப்பிட்ற சரி வராங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். அதில் வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு பரிமாற்றங்கள் இருக்காது. அந்த நட்பு என்ன ஆகாது, நட்பு அதிகபட்சமாக இருக்காது.
கணக்கு போகிறேன். 120,
அப்போ இல்லை இன்றைக்கி ஒரு இரவு இல்லை ஒரு நாள் எங்கிட்ட தங்கிட்டு போங்களேன், எங்கள் வீட்டில் விருந்து வைக்கிறோம் சாப்பிடுங்களேன்னு சொல்கிறாங்க.
5, 25, 25, 30, நெய் 30, 50, 51 ரூபா.
அப்போ அந்த வீட்டில் நம்ம விருந்தாளியே போயிட்டோம், ஒரு நாள் தங்குவதனாலேயோ இல்லை ஒரு பொழுது தங்குறனாலேயோ அவங்க சமைச்சு நமக்கு பரிமாற்றம் பண்ணுறாங்க.
நீ என்ன 40. நிறுத்திடணும்.
அதில் வந்து உள்ள விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேசலாம். உங்களோட மனசுக்கு அவங்கள சொல்லலாம், அவங்க மனசுக்கு சொல்லலாம். அப்போ அந்த நட்பு வந்து அதிகமாகும். நட்பு என்ன ஆகுது, அதிகமாக கூடும். ஒரு நிமிஷம் பேசுகிற வார்த்தையும் ஒரு நாள் இருந்து தங்கியிருந்து அந்த இல்லத்தில் இருந்து உபசரணை செஞ்சு விருந்தாளியே நம்ம போகிறோம். அப்போ நமக்குள்ள நட்பு அதிகமாகும். அதுபோல் தான் ஒரு ஆலயத்தில் வந்து வந்தவனே காலை சுடுதண்ணி சொல்லுவாங்க, சுடுதண்ணி ஊற்றி வந்தியா ஓடுற பாரு, என்ன ஓடுற ஓடுற பாரு, கோயிலுக்கு வந்தாங்க கும்பிட்றதில்ல ஓடிவிட்டா, அப்படி இருக்கக்கூடாது.
90 கணக்கு போட்டுருங்க.
ஒரு ஆலயம் என்பது வந்து அமைதியாக நமக்கு காலம் எல்லாமே என்ன இருக்கும், வேலை இருந்துட்டு தான் இருக்கும். என்றைக்குமே நமக்கு வேலை இல்லாத நாள் இருக்கா? எல்லா நாளுமே வேலை இருக்கும். கொஞ்ச நாள் ஒதுக்கணும் வேலையை. ஒதுக்கிட்டு அம்மா வந்து என்ன பண்ணுறா, தினமும் வந்து இங்கே இருக்க சொல்லல, முடிந்தால் வாரம் ஒரு முறை இல்லை மாதம் ஒரு முறை எனர்ஜி.
கற்பூரம் எடுத்துக்கோங்க. 31 ரூபா. தாங்க தாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
உன்னுடைய செல்லில் பேட்ரி டவுனாக போச்சு, சார்ஜ் போட்டுக்கணும்.
அவசரம் இல்லை, முதல்ல கொடுங்க தான் நான் உங்களை கேட்குறேன்.
சார்ஜ் போடுற இடம் எங்கே?
100 ரூபா தான்.
பிரத்யங்கரா தெய்வ இடம்.
கற்பூரம் எடுத்துங்க.
உடம்புல வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கணும். அப்புறம் சார்ஜுங்கிறது என்னது?
கற்பூரம் எடுத்துங்க.
எர்த்து.
பேட்டரி வீக்காக போச்சுன்னா என்ன பண்ணுறோம்? சார்ஜ் போடுறத பேச முடியுது, இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் வந்துடுதா இல்லையா? அப்போ நம்ம உடம்புல ஹீட்டு, உடம்புல வந்து ரத்த ஓட்டங்கள் நல்லா வேகமாக ஓடணும், உற்சாகமாக இருக்கணும், உண்டா இல்லையா? மனம் தெளிவாக இருக்கணும். அப்படிங்கும்போது மனம் விட்டு ஒரு நாளைக்கு வந்துடணும். அம்மாட்ட வந்து என்ன பண்ணணும்? இந்த பௌர்ணமி நடுநிசி நாளில் பூஜையை பார்த்துட்டு வேள்வியை பார்த்துட்டு அன்னதானம் வாங்கி போகிறோம். ஓட்டுற சாப்பாடை வாங்கி நம்ம சாப்பிட்டு கோயிலில் தங்கணும். அந்த தங்கக்குள்ள என்ன இருக்குது? அப்போ அம்மாட்ட மனசாட்சியில் மனசுக்குள்ளே பேசுவோம். போனது வந்தது வாழ்ந்தது பிறந்தது உண்டா இல்லையா? வாழ்க்கைப்பட்டது வாழ போகிறது எல்லாம் ஒரு கற்பனையான வாழ்க்கையும். அது சின்ன பெரியவங்களாக இருக்கட்டும் சின்னவங்களாக இருக்கட்டும், அவங்களோட ஆசைகள், வருத்தங்கள், விரக்தி எல்லாமே என்ன பண்ணுவோம்? இறைவன்கிட்ட பகிர்ந்துக்குவோம். நம்ம வாய் விட்டு சொன்னாலும் அவங்க மனசுக்குள்ளேயே நம்ம பகிர்ந்துக்குவோம், உண்டா இல்லையா? இறைவன்கிட்ட பகிர்ந்துக்கல என்ன ஆகுது? அப்போ அம்மா வந்து அவ சொந்தக்காரியாயிடுறா. அம்மா நமக்கு சொந்தக்காரியாயிடுறா. அம்மா என்ன பண்ணுறா? அப்பா நடுவயசி ஜாமத்தில் வந்து நம்ம பிள்ளை வந்து பிள்ளை புலம்புறாளே, புலம்புறத நம்ம காது கொடுத்து கொஞ்சம் கேட்போம். அப்போ பிரச்சனை இப்போ என்ன பண்ணலாம்? ஓடி போய் நம்ம பிரச்சனை தீர்க்கலாம். நம்ம கிட்ட வந்து ஒரு நாள் நைட் தங்கிட்டா, ஒரு இரவு வந்து பூஜையில் கலந்துருக்கிறா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு வந்து என்ன ஆகும்? ஒரு செயல்பாடுகள் அம்மா வந்து உடனே செய்வாங்க. குழந்தைய வந்து காப்பாற்றுவாங்க. இந்த வந்தோம் குட் மார்னிங் போயிட்டு ஓடக்கூடாது. என்னது குட் மார்னிங் வந்தோம் கும்பிட்டாச்சு நீரை வச்சுட்டு ஓடே போடுறது, அடுத்த நிமிஷம் ஓடி போடுறது. அப்போ அது என்ன ஆகுது? ஓட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் மனசு அமைதி இல்லாத போயிடுறது. நம்ம இறைவன்கிட்ட என்ன சொல்ல வந்தாலும் சில பேர் மறந்துடுவாங்க. கோயிலுக்கு வரோமா நம்ம என்ன சொல்கிறதே மறந்துடுறோம். வரோம், சாமி கும்பிட்றோம், விருந்தாளி மாதிரி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, உடம்பு எப்படி இருக்குது, இதை விசாரிச்சுட்டே நம்ம போயிடுற மொழிய நம்ம பிரச்சனை தீர்க்கறதுக்கு அம்மாட்ட பேசிக்கிறோமா? எனக்காது நிறைய பேர் பேசவே மாட்டாங்க. வந்தால் என்ன பண்ணுறோம்? நண்பர்களாக வந்தால் உறவாக வந்தால் என்ன பண்ணுறோம்? கூட கூடமாக சேர்ந்துக்கிட்டு நம்ம பேசுகிற கதை தான் பேசுகிறோம், நம்ம வாழ்க்கை கதை தான் பேசுகிறோம் மொழிய. ஆனால் ஒரு ஆலயத்துக்கு வந்தால் தயவுசெய்து கல்யாண வீட்டில் இருக்கிறது கலகலப்பாக இருக்கணும். ஆலயம் வந்தால் அமைதியாக இருக்கணும். ஆலயத்தில் விசாரிப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா இறைவன் தாங்க ஆதி. விசாரணை வேணாம், இறைவன் நம்மளை விசாரிச்சுக்கிறான், உண்டா இல்லையா? மௌனம் தான் வேணும். ஜாடையாக தான் பேசணும் ஒழிய வார்த்தை கூட வரக்கூடாது. சாப்பிட்டியா அப்படின்னா அந்த வார்த்தை கூட வராது, அவ்வளோதான். அது சித்திரர்கள் யோகிகள்லாம் அதிகம் பேச மாட்டாங்க. அமைதியாக இருந்து கண் பார்வையிலே அன்பான பார்வையா இல்லை கோபமான பார்வையா அந்த பார்வையிலே தெரியும். அப்போ இறைவன் கட்டுற மரக்குள்ள ஆலயத்தில் வந்து நம்ம எப்படி இருக்கணும்? நீங்கள் வரவங்க எல்லாம் கண்ணிலே விசாரிச்சுங்க நலனை. ஒரு சிரிப்பு போதும். என்ன பண்ணுற எது பண்ணுற கலகலப்பாக கூத்தாட்டம் பண்ணுறதுலாம் இது வந்து எங்கன்னா கல்யாண வீட்டில் கலகலப்பாக இருக்கணுமா, ஆலயமானால் அமைதியாக இருக்கணுமா. அதை தான் வந்து கடைப்பிடிங்க எல்லாருமே. வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓம் சக்தி. கும்பிடுங்க.